எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு மனோத்துவ நிபுணர்கிட்ட ஒருத்தர் போகிறாரு. போயிட்டு, சார் எனக்கு வந்து வயசு தெரில, என்னோடய வயசு தெரில, அதான் தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன் அப்படின்னாரு. அப்படியா, என்ன காரணம், ஏன் அப்படின்னா, இல்லை நான் எவ்வளோ வசதியாக இருந்தாலும் சின்ன வயசில் அம்மா அப்பா கூட வளரல, அதனால எனக்கு வயசு சரியாக தெரில, அதான் உங்களை பார்த்தா நீங்கள் வயசு சரியாக சொல்லுவீங்கள்ல, அதனால வந்தேன்னு சொல்ல. அப்படிங்களா, சரி நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்கள். உங்கள் பேர் என்ன? பேரை சொல்கிறாரு. ஊர் என்ன, என்ன வேலை எல்லாம் சொல்லிட்டார். ராத்திரி நல்லா தூக்கம் வருதா? நல்லா தூக்கம் வருது, நல்லா தூங்குறேன் நான். அப்போ ராத்திரி கனவுலாம் நல்லா வருதா? ஐயோ நிறைய கனவு வருது. கனவுல யாரெல்லாம் வருவா அப்படின்னு கேட்கும்போது அம்பிகா, ராதா அது மாதிரிலாம் கனவுல வருவாங்க. அப்படியா? நர்ஸை கூப்பிட்றாரு. நர்ஸை கூப்பிட்டு ஒரு 45ன்னு எழுதிக்கங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன நல்லா தூங்குவீங்களா? நல்லா தூங்குவேன். அப்புறம் வேறெல்லாம் யார் கனவுல வருவா? அப்புறம் வந்து சில சமயம் வந்து இந்த ராதிகா அந்த மாதிரி உள்ளவங்களாம் வருவாங்க. அப்படியா, சரி ஒரு 54ன்னு போட்டுக்கோங்க. அப்புறம் வேறு யார் வருவோம்? சில சமயம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் சிம்ரன் அது மாதிரிலாம் வருவாங்க. அப்படியா, சரி அப்போ ஒரு 40ன்னு போட்டுக்கோங்க. சரி மூணையும் கூட்டுங்க, மூணையும் கட்டி மூணால் வகுங்க அப்படின்னு சொல்கிறாரு. யார்கிட்ட? நர்ஸுக்கிட்ட. மூணையும் கூட்டி மூணால் வகுத்தா ஒரு 45 வயசு வருது. அப்புறம் ஐயா உங்கள் வயசு வந்து 45 அப்படின்னோடனே, அப்பா கரெக்டாக சொல்லிட்டீங்களே அப்படிங்கிற. கரெக்டாக சொல்லிட்டேனாவா? அப்போ உனக்கு ஏற்கனவே வயசு தெரியுமா? எனக்கு தெரியும் டாக்டர், பக்கத்தில் முடி வெட்டலான்னு வந்தேன், அங்கே வந்து ரொம்ப கும்பலாக இருந்துச்சு, சரி ஒரு நேரத்தை போக்கலாமே, டைம் பாஸ் ஆகுமேன்ட்டு அப்படியே வந்தேன். நீங்களும் ஃப்ரீயாக உட்காந்துருந்தீங்களா, அதனால சும்மா பொழுது போக்கலாமேன்னு வந்தேன் டாக்டர் அப்படின்னு சொன்னார் பாருங்க. டாக்டருக்கு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார். இது மாதிரி வாழ்க்கையில் சில பேரை நம்ம சந்திப்போம். சந்தித்தாலும் நம்ம என்ன செய்யணும், அதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை விட்டு வெளியே வந்து நம்ம முன்னேற வழியை தான் பார்க்கணும். நம்ம நேரத்தை வீணாக்க இது மாதிரி நிறைய குரூப் அலையுது. அந்த குரூப்பெல்லாம் பார்த்து நம்ம ஏமாந்து நம்ம நேரத்தை வீணாக்கக்கூடாது. நம்ம வேலை எதுவோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் சிகரத்தை எட்டுவோம். நீங்களும் ஒரு நல்ல இடத்துக்கு வர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.